வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல விஜயாவை பொறுத்தவரை அந்த வீட்டில் முத்து வேண்டாதவர் தான். அதனால் முத்துவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த மீனாவும் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்துகிறார். விஜயாவுடன் சேர்ந்து மனோஜ் மற்றும் ரோஹிணியும் மீனாவை ஒரு எடுபடியாக பயன்படுத்துகிறார். அதற்கேற்ற மாதிரி மீனாவும் எனக்கு வேலை பார்ப்பதில் எந்தவித கஷ்டமும் இல்லை என்று அனைவருக்கும் சமைத்து போடும் சமையல்காரியாக தியாகி மாதிரி சீன் போடுகிறார். தற்போது மீனாவிற்கு உடம்பு சரியில்லை என்றதும் முத்து மனோஜ் ரூமில் மீனாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு மாத்திரை வாங்க போகிறார். அப்பொழுது மனோஜ் வந்து பார்த்ததும் கட்டிலில் மீனா தூங்கிக் கொண்டிருக்கிறார். உடனே மனோஜ் விஜயாவிடம் என்னுடைய ரூமில் அவ வந்து படுத்திருக்கிறார் என்று சொல்கிறார். அதற்கு விஜயா கோபமாக மீனாவை எழுப்பி கையை பிடித்து தரதரவென்று வெளியே இழுத்து கூட்டிட்டு வருகிறார். அந்த நேரத்தில் மீனா உடம்பு சரியில்லை, அதனால் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன் என்று சொல்கிறார். ஆனால் அதை எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாத விஜயா மீனா கையை பிடித்து இழுத்துட்டு வருகிறார். இதை முத்து பார்த்து ரொம்பவே வருத்தத்தில் நிற்கிறார். இதுதான் சான்ஸ் என்று ரோஹிணியும் வேலை செஞ்சுட்டு வீட்டிற்கு சோர்வாக வந்தால் என்னால் படுக்க கூட முடியவில்லை என்று கொளுத்தி போடுகிறார். அதற்கு முத்து மீனாவிற்கு உடம்பு சரியில்லை என்பதால் நான் தான் அங்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று சொன்னேன் என்று பதில் கூறினார். அதற்கு விஜயா என் வெளியில படுத்து ரெஸ்ட் எடுக்க முடியாதா என்று வக்கிர புத்தியுடன் பேசுகிறார். இதை பார்த்த அண்ணாமலை மாத்திரை போட்டு என்னுடைய அறையில் தூங்கிக் கொள் என்று மீனாவை அனுப்பி வைக்கிறார். பிறகு மாத்திரை போட்டதும் மீனா நன்றாக தூங்கி விடுகிறார். இதனால் காலையில் எழுந்திருக்கும் போது கொஞ்சம் நேரமாகி விடுகிறது. பதற்றத்துடன் எழுந்து வெளியே வந்த மீனாவிடம் விஜயா எல்லாரும் ஆபீஸுக்கு போகணும் தெரியுமல்ல, காலையில் எழுந்து சமைக்க முடியாதா என்று கோபமாக திட்டுகிறார். அப்பொழுது அடுப்பங்கரையிலிருந்து வெளியே வந்த முத்து இனி யாருக்கு தேவையோ அவர்களை சமைத்துக் கொள்ள வேண்டும், அத்துடன் மீனா இனி யாருக்கும் சமைக்க மாட்டாள், அப்பாக்கு என்ன வேண்டுமோ அதை நாங்கள் பார்த்து சமைத்துக் கொடுக்கிறோம், மற்றவர்களுக்கு எது வேண்டுமானாலும் இனி அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று முத்து கரடாக சொல்லிவிடுகிறார். இதை கேட்ட விஜயா அதிர்ச்சியாகி நிற்கிறார். இதைத்தான் எதிர்பார்த்தோம் இத்தனை நாளாக என்று சொல்வதற்கேற்ப விஜயா மூஞ்சியில் முத்து கரியை பூசிவிட்டார். ஆனால் இதை மீனா ஒழுங்காக கடைபிடித்தால் மட்டும்தான் மீனா முத்துவிற்கு கிடைக்கும் மரியாதை தானாக கிடைக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டு சமைப்பதில் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று தியாகம் மாதிரி பேசிக்கிட்டு வந்தால் அந்த வீட்டு சம்பளம் இல்லாமல் வேலைக்காரியாக கடைசி வரை மீனா இருப்பார். இதனைத் தொடர்ந்து மீனா அந்த வீட்டுக்கு முதல் வாரிசு கொடுக்கும் விதமாக கர்ப்பமாக போகிறார். மீனா கர்ப்பம் என்று விஜயாவுக்கு தெரிந்ததும் பாட்டி என்கின்ற பாசத்தை காட்டும் விதமாக மீனாவை நல்லபடியாக பார்த்துக் கொள்வார். அத்துடன் விஜயாவிடம் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மீனா கர்ப்பமாகிவிட்டால் இனி வீட்டு வேலைகளை பார்க்கும் பொறுப்பை ரோஹிணியிடம் ஒப்படைக்கப் போகிறார். அது மட்டும் இல்லாமல் மீனாவிற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்யும் பணிவிடையும் ரோஹிணி தான் பார்க்க போகிறார். பொய் பித்தலாட்டம் பண்ணிய ரோஹிணி இப்போதைக்கு மாட்டவில்லை என்றாலும் மீனாவுக்கு வேலை பார்க்கும் ஒரு எடுபடியாகவும் ரோஹிணியை ஆட்டி படைக்கும் ஒரு மாமியா கேரக்டராக விஜயாவை மாற்றி காட்டினால் இந்த நாடகம் இன்னும் சூடுபிடிக்கும். சரிதானே? இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.